ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நிலக்கடலை செடிக்கு மண் அணைக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த செடி வந்து ஒரு 50 நாள் செடியாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம மண் அணைச்சி விட்டால் தான் நல்லா வேர் இறங்கி நல்லா நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும். அந்த மணிலா காய் பிடிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், வந்து பாருங்கள். அந்த விழுது தெரியுது பாருங்கள். அந்த விழுது, இந்த விழுதில் தான் இறங்கி நமக்கு வந்து அந்த மணிலா காய் கிடைக்கும். அதை நம்ம மண் அணைச்சி விடணும். மண் அணைக்கலைன்னா அது அப்படியே மேலே இருந்து அந்தளவுக்கு முத்தாது. அதை பாருங்கள், மேலே தெரிஞ்ச அந்த கிழங்கை வந்து பூச்சி சாப்பிட்ருக்கு. நம்ம இந்த அளவுக்கு மண்ணை இழுத்து அணைச்சி விடணும். அணைச்சி விட்டோம்னா இன்னும் நிறையா விழுது இறங்கி நமக்கு மல்லாட்டை கிடைக்கும், நிலக்கடலை அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த மண்ணை அணைக்கிற முறை. இன்னுமே அணைச்சி விட்டோம்னா நல்லா அதிகமான விழுது இறங்கும். இந்த பாருங்கள், செடி வந்து வெளியிலே தெரியுது. இந்த வந்து மழை பெஞ்சதுனால அப்படியே வெளியில் தெரியுது. அதை நம்ம மண் அணைச்சி விடணும். இதே மாதிரி பூச்சி தின்றுருக்கு பாருங்கள், பூச்சி அதிகமாக தின்னு வச்சுருக்கு. அந்த நிறையா வெளியில் தெரிஞ்செல்லாம் சாப்பிட்ருக்கு. அதை வந்து நம்ம மண்ணை அணைக்கும் போது உள்ளே இருந்து நல்லா முத்த ஆரம்பிக்கும். வயலில் வெளியில் தெரிகிற செடியெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்து பார்த்து மண் அணைச்சிக்கிட்டு இருக்கோம். அது எல்லா செடியும் களை வெட்டும் போது ஜனங்க மண் அணைச்சிருவாங்க. நம்ம அதுலேயும் வந்து நம்ம காலால் மிதிக்கும் போது, அப்படி நம்ம நடக்கும்போது கிளப்பிட்டு வர செடியில் நம்ம பார்த்து மண் அணைக்கணும். மண் அணைக்கிறதுனால நமக்கு இன்னும் அதிகமாக நம்ம கிழங்கு இறங்கி நமக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கும். இது ஒரு முக்கியமான. இல்லைன்னா அப்படியே நின்று வெய்யடிக்கும் போது அதெல்லாம் காய ஆரம்பிச்சிடும். காஞ்சி அப்படியே சின்ன சின்னதாகவே அப்படியே காய ஆரம்பிச்சிடும். நம்ம மண்ணுக்குள்ளே இருந்தால் தான் நிலக்கடலை வந்து நல்லா ஊட்டமாகவும் நல்லா அதிக இதுவாக கிடைக்கும், ஈல்டு கிடைக்கும். அதுக்காக நம்ம வந்து இன்றைக்கி மண் அணைக்கிறோம். 35 நாள்லேருந்தே நம்ம களை வெட்டி மண்ணை அணைச்சிடணும். அதுக்கப்புறம் போய் அது களைலாம் வெட்டக்கூடாது.
ஆனால் கையால் அள்ளி மண்ணை அணைக்கலாம். அதை டேமேஜ் பண்ணாத அளவுக்கு, அந்த அந்த பிஞ்சுங்களை டேமேஜ் பண்ணாத அளவுக்கு நம்ம கையால் அள்ளி மண்ணை அணைச்சிக்கலாம். அதை பாருங்கள், அந்த வெளியில் தெரியறதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வெளியில் தெரியறதெல்லாம் நம்ம மண்ணை அணைச்சிக்கிட்டு இருக்கோம். அது வெளில தெரிஞ்சால் அது பூச்சி சாப்பிட்ரும். எப்பயா இருந்தாலும் அது வளரும் போது அது பூச்சி வந்து இப்போ சாப்பிட்ரும். பூச்சி, குருவிங்க, அது எது தெரியுதோ அதை கொத்தி சாப்பிட்ருங்க. அதை பாருங்கள், டேமேஜ் பண்ணி வச்சுருக்கு பிஞ்சுங்களை. மண்ணுக்குள்ளே இருக்கும்போது அது அந்த இதுவும் எல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா ஈல்டு அதிகமாக கிடைக்கிறதுக்கு இது பண்ணும். இந்த விழுதுக்கு இறங்கிறது, அந்த விழுது இறங்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்கறது தான் முக்கியமான ஒரு இது. நம்ம மண் அணைக்காமல் விட்டோம்னா அதிகமாக இறங்காது, அதனால் ஈல்டு நமக்கு கம்மியாகும். மண் நல்லா அணைச்சோன்னா நமக்கு வந்து நல்லா ஈல்டு கிடைக்கும். இன்னும் அதிகமாக விழுது இறங்கி முத்துறதுக்கு நல்லா முத்தும், நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பதிவு தான் போட்டுக்கிட்டுருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஏன் நிலக்கடலைக்கு மண் அணைக்கிறோம் அப்படின்றத பற்றி தான் பேசியிருக்கோம். நண்பர்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.